இது fever சீசன். நிறைய பேருக்கு தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மழை காலத்துல fever அடிக்கடி நாங்க பாக்குறோம்.
ஆஹா.
சோ ஃபீவரை பத்தி ஒரு சின்ன நோட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பாக்குறோம். சோ fever அப்படின்னு எடுத்துட்டாலே எல்லாரும் ரொம்ப பயந்துடுறீங்க. fever வந்துருச்சுனாலே ஒரு பதட்டப்படுறீங்க. முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபீவருங்கிறது ஒரு டிசீஸ் கிடையாது, அது ஒரு சிம்டம். உங்க உடம்புல வந்து கிருமி உள்ள போயிடுச்சு அப்படின்னா உங்க உடம்பு அதை எதிர்த்து போராடும். அப்படி போராடும் போது உங்க உடம்புல இருக்க டெம்பரேச்சர் வந்து ரேஸ் ஆகும். அதுதான் ஃபீவர்னு சொல்றோம். அதனால அதை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆனா ஃபீவர்ல ரெண்டு மூணு டைப் இருக்கு. முதல் fever வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால இருக்கலாம், இல்ல ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால இருக்கலாம். இதே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால உங்களுக்கு fever வருது அப்படின்னா ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், இல்ல டைஃபாய்டு ஜுரமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மார்ச்சளி பிடிச்சி நிமோனியா மாதிரி இருக்கலாம். இதே வைரல் அப்படின்னா கொசுக்கடினால வர டெங்கு, மலேரியா இதெல்லாம் இருக்கலாம். இந்த மழை சீசன்ல இதெல்லாம் ரொம்ப காமன். நீங்க வீட்ல என்ன பண்ணணும் உங்களுக்கு fever வந்துருச்சு அப்படின்னா முதல் விஷயம் ஹைட்ரேட்டடா வச்சுக்கணும். நிறைய தண்ணி குடிங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராப்பர் ரெஸ்ட் கண்டிப்பா வேணும். மூணாவது பேராசிட்டமால். நீங்களா செல்ஃப் மெடிகேஷன் எடுக்கக்கூடாது. பட் ஆனா ஜுரம் குறையிறதுக்கு யூஸ்வலா பேராசிட்டமால் நம்ம எடுத்துக்கலாம்.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிது, வா உனக்கு தரேன்.
Okay doctor.
இப்ப நான் சொல்ற வார்னிங் சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க டாக்டரை நீங்க பாக்கணும். அது என்னன்னு ஒன்னொன்னா பாக்கலாம். உங்களுக்கு விடாம fever அடிச்சுக்கிட்டே இருக்கு, நூத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல fever இருக்குது, விட்டு விட்டு மூணு நாளைக்கு மேல வந்துட்டே இருக்குன்னா மருத்துவரை போய் பாருங்க. ரெண்டாவது தலைவலி. தலைவலி, வாந்தி, மூச்சோட கஷ்டமா இருக்கு, இல்ல உடம்புல ஏதாவது ரேஷ் மாதிரி வருதுன்னா உடனே மருத்துவரை டிலே பண்ணாம பாக்கணும். மூணாவது விஷயம் வயசு. ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, மூணு மாசத்துக்கு கீழே இருக்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்ல வயசானவங்க அவங்களுக்கு கூட வந்து பிபி, சுகர், இல்லைன்னா கிட்னி ப்ராப்ளம், இல்ல ஹார்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா அவங்க கண்டிப்பா பாத்துடணும். கடைசி விஷயம் வந்து வார்னிங் சிம்டம்ஸ். சில சிம்டம்ஸ் இருக்கும் போது நம்ம கொஞ்சம் கூட லேட் பண்ணாம உடனே மருத்துவரை பார்க்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உளர ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்காங்க அப்படின்னாலோ, இல்ல அவங்களோட யூரின் அவுட்புட் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னாலோ, அதாவது யூரின் ரொம்ப கம்மியா போறாங்க அப்படின்னாலோ, இல்ல இங்க இருந்தாவது அவங்களுக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது, ரத்த கசிவு இருக்கு அப்படின்னாலோ கண்டிப்பா மருத்துவரை உடனே பாருங்க. அடுத்து பரிசோதனை. பரிசோதனைங்கிறது ரொம்ப முக்கியம். எடுத்தோடனே fever வந்தோடனே முதல் நாளே போய் பிளட் டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அது காலம் இருக்கு, டைம் இருக்கு. உங்க fever குறையவே இல்ல, இல்ல ரெண்டு நாளைக்கு மேல இருக்கு, இல்ல நான் சொன்ன கண்டிஷன்ஸ் ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பா நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணி பார்க்கும்போது தான் அதனால ஏதாவது பிரச்சனை இருக்கா, அது என்ன fever அப்படிங்கறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதை விட ரொம்ப முக்கியம், நீங்களா ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரி எதையும் எடுக்கக்கூடாது. எப்ப உங்களுக்கு மூணு நாளைக்கு மேல காய்ச்சல் இருக்குது அப்படின்னாலோ, இல்ல வேற ஏதாவது சிம்டம் அசோசியேட்டடா இருக்குது, ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குதுங்கிறதுக்கான அறிகுறி இருக்குதோ அப்பதான் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கணும். அதனால செல்ஃப் மெடிகேஷனை கண்டிப்பா பண்ணவே பண்ணாதீங்க. அதனால இந்த மழை காலத்துல ஃபீவரை சாதாரணமா நினைச்சுக்காம மாத்திரைகளை கரெக்டா நீங்களே போட்டுக்காம உங்க டாக்டரை பார்த்துட்டு அதை சரி பண்றதுக்கான முயற்சி.